நாம் தமிழர் கட்சி என்னோட கணவர், சரிங்களா? நாங்கள் வந்துட்டு எஸ்ஐஆர் படிவம் ஃபில் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட ரெண்டு பேர் பேருமே நீங்கள் கொடுத்த பட்டியலில் டெத்துன்னு வந்திருக்கு. எதன் அடிப்படையில் நாங்கள் இறந்து போயிட்டோம்? உயிரோடு இருக்கவங்களை இறந்து போயிட்டுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தா? எந்த ஆவணத்தின் அடிப்படையில் எங்களை இறந்து போனோம்னு அறிவிச்சிருக்கீங்க சொல்லுங்க. இப்படித்தான் இந்த எஸ்ஐஆர் நடக்குதா? அப்ப எங்களுக்கு வேட்பாளர் தெரிஞ்சுக்கிட்டு திட்டமிட்டு அதிகார வர்க்கத்தில் இருக்கின்ற அரசுகள் இதெல்லாம் நீக்குதா? எங்களுக்கு இது பதில் தெரிஞ்சான். எங்களுக்கே இந்த நிலைமைனா கிராமத்தில் வர்ற பாமர மக்கள், படிக்காத மக்களுக்கு என்ன நிலைமை?
உங்களுக்கு ஃபார்ம் எடுத்துட்டு போய் தந்துருக்காங்களா? பிஎல்ஓ வாங்குனீங்களா?
ஆமா, வாங்கிதான் கையெழுத்து போட்டு கொடுத்து அவங்களே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்களே.
வாங்கி ஃபில்அப் பண்ணி அவங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்துருக்கு, எங்களுக்கு ஒரு காப்பி வச்சிருக்கோம்.
இன்னொரு படிவம் அங்க கொடுத்துருக்காங்களே, இந்த ஆதாரம் இருக்கு.
இந்த ஆதாரம் எங்களுடைய காப்பி.
கடந்த இந்த இருக்கு ஓட்டர் ஐடி. கடந்த முறை மாற்று வேட்பாளர் பாராளுமன்ற தொகுதியில நாங்க அதே வீட்டுல தான் இருக்கோம்.
மாற்று வேட்பாளர் இருந்திருக்கோம், இருந்தாலும் வேட்பாளராக நிக்கிறோம்.
வேற வீட்டுல ஷிஃப்டிங் ஆகி போயிருந்தா கூட நீங்க ஷிஃப்ட்னு போட்டுருந்தா கூட பரவாயில்ல.
இந்த பிஎல்
உயிரோட இருக்க எப்படி நீங்க செத்து போகணும்னு சொல்றதுக்கு உங்களுக்கு யாரும் உரிமை கொடுத்தா?
வேட்பாளராக அறிவிச்ச ஒரே ஒரு காரணத்துக்காக.
செத்து போனவங்க செத்து போனவங்க டெத் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு 1008 அலைய விடுற நீங்க உயிரோட இருக்க எப்படி வந்து செத்து போன அறிவிக்க முடியும்? உங்களுக்கு யாரும் அந்த அதிகாரம் கொடுத்தா? எதன் அடிப்படையில் எங்களுக்கு கொடுத்தீங்க? அதை சொல்லுங்க முதல்ல. நான் செத்து போயிட்டேன்றதுக்கு ஏதாவது முனிசிபாலிட்டி சர்டிபிகேட் இருக்கா? டெத் சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். கடந்த முறை நான் ஜூம் மீட்டிங் கொண்ட பேசினேன். ஒரு படிவம் தான் கொடுக்குறாங்க, இன்னொரு படிவம் கொடுக்குறேன்னு. ரெண்டு படிவம் வச்சிருந்து ஒரு படிவம் என்கிட்ட இருக்கு, ஆதாரத்துக்கு எனக்கு இருக்கே நீங்க நீக்கிறீங்கன்னா ஒரு படிவம் கொடுத்துட்டு ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப வந்து நீங்க ஒரு டைம் கொடுத்துருக்கீங்களா, இந்த டயத்துக்கு அப்புறம் நீங்க வந்து திரும்ப வந்து சேர்க்கலாம்னு சொல்லி ஏதோ எதன் அடிப்படையில் வந்து அங்க சேர்க்க முடியும் நீங்க? இது வந்து நிர்வாக குளறுபடியா இல்ல வந்து திட்டமிட்ட சதியா?
பிஎல்ஓ அந்த ஏங்க முடிச்சிட்டீங்களாங்க?
இது திட்டமிட்ட சதி, நிர்வாக குளறுபடி கிடையாது மேடம்.
கொஞ்சம் ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லவே விட மாட்டேங்கிறீங்களே.
அப்படி என்ன மேடம்? சரி சொல்லுங்க, சொல்யூஷன் சொல்லுங்க. செத்து போன உயிரோட கொண்டாட போறீங்களா?
அந்த பிஎல்ஓ கூப்பிடுப்பா.
சொல்லுங்க, சொல்யூஷன் சொல்லுங்க.
அந்த பிஎல்ஓ மேல ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்கப்பா. எதன் அடிப்படையில் அவங்க டெத்துன்னு சேர்த்தாங்கன்னு சொல்லிட்டு உடனே கூப்பிடுங்க. அவங்க 17B charges போட சொல்லுங்க. அவங்க பேர்ல சஸ்பெண்ட் பண்ண சொல்லுங்க அவங்கள. இவங்க கிட்ட ரெக்வஸ்ட் கொடுங்க.
இல்ல நான் ரெக்வஸ்ட் கொடுக்குறேன் மேடம். ஒரு அதாவது நீங்க அந்த பிஎல்ஓவா வந்துட்டு பணி நிரந்தரமோ இல்ல பணி நீக்கமோ செய்யறது வந்து எங்களுக்கு தேவையில்லை. அவங்க கடைக்கோடி இல்ல கடைக்கோடி ஊழியர்கள், அவங்களுக்கு எதுவுமே தெரியல.
ஏங்க உங்க பேரு சேர்த்தவங்க பிஎல்ஓ தாங்க இதுக்கு அத்தாரிட்டி.
பிஎல்ஓக்கு தெரியாது ஆரம்பத்துல நாங்க சொல்றோம்.
அவர் வந்து ஏதோ பதிவு பண்ணணும்னு நினைக்கிறாரு, வேலைக்கு ஆகாது.
வர்றவங்க போற இல்ல பிஎல்ஓக்கு எதுவுமே தெரியலையே, எதுவுமே எங்க பேரை சேர்க்க முடியல.
நான் உங்க பேரை நான் இப்ப சேர்க்கிறேங்க.
எத்தனை பேர் இந்த மாதிரி எனக்கு ஒரு நாள் நீதி கிடைச்சா மத்தவங்களுக்கு யார் நீதி கொடுப்பா? நீங்க பதில் சொல்லிட்டு போங்க மேடம். மாநில ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் இளஞ்செழியன், சிவகங்கை சட்டமன்ற தொகுதியின் 2026 வேட்பாளராக என்னோட மனைவி இந்துஜா ரமேஷ் அவர்கள் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பணிகளை நாங்கள் வந்து 6 மாசமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த எஸ்ஐஆர் சீர்திருத்தம், அந்த சிறப்பு சீர்திருத்தத்தில் வந்துட்டு வாக்காளர் பட்டியலை இந்த அரசு வந்துட்டு எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ வந்துட்டு எங்களோட படிவத்தை, எஸ்ஐஆர் படிவத்தை பூர்த்தி செய்து நாங்கள் 10 நாளைக்கு முன்னாடியே கொடுத்தாச்சு. இப்போ நேற்று வந்துட்டு அரசு சார்பாக வந்து டெத்து இது ஷிஃப்டட் எதுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க தொகுதி முழுக்க. அந்த பட்டியலில் என்னோட பெயரும் என்னோட மனைவி பெயரும் டெத்துன்னு கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து இதை டெத்துன்னு கொடுத்தாங்க? எதன் அடிப்படையில் வந்துட்டு இந்த அரசு வந்துட்டு இந்த படிவத்தை ஸ்கேன் பண்ணி ஏத்தாம அவங்க இஷ்டத்துக்கு ஏற்றி பத்தாம் பொதுவில் வந்துட்டு டெத்துன்னு கொடுத்துருக்காங்களா இல்ல வேட்பாளர்ன்ற தெரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில போட்டியிடக்கூடாது அப்படின்றத வந்துட்டு இதுல வச்சுட்டு வந்துட்டு எங்களை வந்துட்டு பட்டியல இருந்து தூக்கியிருக்காங்க. ஒரு சிப்டர்னு போட்டிருந்தா கூட ஏதாவது ஒண்ணு, நான் உயிரோட இருக்கும்போது என்னை வந்துட்டு இறந்து போயிட்டேன்னு கொடுக்கறதுக்கு எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த அரசு அந்த செயலை செஞ்சுச்சு?
மாவட்ட ஆட்சித்தலைவர்
மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டா நாங்க சரி பண்றோம், உங்களை தான் பட்டியலில் சேர்க்கிறோன்ற, என்னோட பேரை மட்டும் என்னோட மனைவி பேரை மட்டும் பட்டியல் சேர்க்கிறது எங்களோட கோரிக்கை கிடையாது. இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க எத்தனை பேரோட வந்துட்டு வாக்கு வந்துட்டு நீக்கப்பட்டிருக்கு, டெத்துன்னு கொடுத்துருக்கான்றதை நீங்க வந்துட்டு கவனத்தில் எடுத்துக்கணும். அப்ப இது திட்டமிட்டு ஆளுகின்ற அதிகார வர்க்கம் இதை வந்துட்டு திமுக சொல்றது வந்துட்டு பாரதிய ஜனதா அரசு கொண்டாந்து திணிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்கே முழுக்க வந்துட்டு கடந்த வந்துட்டு SIR கூட்டத்திலேயே வந்துட்டு பல பேர் அதிமுக பாரதிய ஜனதாவோட பேசினாங்க. திமுக வந்து திட்டமிட்டு கடைசியா 4 நாள்ல வந்துட்டு எல்லாத்தையும் பட்டியலில் ஏற்றி விட்டாங்கன்னு. உண்மை அதுதான்றது இப்ப ப்ரூஃப் ஆயிடுச்சு. லைவ் நான் இருக்கேன், ரத்த சாட்சியாக நான் இருக்கேன். என் படிவம் வந்துட்டு பில்லப் பண்ணி கொடுக்கலைன்னா நீங்க ஏதோ ஒரு இதுல போட்டிருக்கலாம்.
இது திமுகவின் சதின்னு நினைக்கிறீங்களா?
எது இருக்கிறது கூட்டு கூட்டு எப்படி அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க தானே அரசு ஊழியராக இப்ப இருக்காங்க, அவங்க கீழே தானே இயங்குறாங்க. அப்ப மாவட்ட ஆட்சியருக்கு சரியான பதில் சொல்லணும்ல. மாவட்ட ஆட்சியர் கடந்த முறையே நான் ஜூம் மீட்டிங்ல சொல்றேன், இந்த மாதிரி வந்துட்டு நல்ல அனுபவம் இல்லாத அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கப்படாத ஊழியர்கள் வந்து கடைக்கோடி ஊழியர்கள் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு பலிகடா ஆக்குறாங்க, இது தவறு. ஏன்னா அவங்களுக்கு எந்த இடத்துல எதை ஃபில்அப் பண்ணே தெரியல. இப்ப 2002 எனக்கு வாக்கு இருந்துச்சுன்னா நான் இந்த பகுதியில் கீழே வந்து அதை பூர்த்தி செய்யணும். 2002 எனக்கு வாக்கு இல்லைன்னா இந்த சைடில் நான் பூர்த்தி செய்யணும். ஆனா அவங்களுக்கு எதுவுமே தெரியல, எல்லாத்தையும் இதே பகுதியில் வந்து ஃபில்அப் பண்ணி வாங்கிட்டு போறாங்க. இல்ல ஏதாவது ஒண்ணு ஃபில்அப் பண்ணி தான் போதும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போறாங்க. இப்படிப்பட்ட அதிகாரிகளை வச்சு ஊழியர்களை வச்சு இந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த திட்டத்தை எப்படி சரியா கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க? பீகார்ல கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்குகளுக்கு மேல நீக்கப்பட்டுச்சுன்றது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டா இந்தியா முழுக்க வந்துட்டு பேசப்பட்டது. இப்ப தமிழ்நாட்டில் பல லட்சம் இல்ல பல கோடி பேர் வந்துட்டு திட்டமிட்டு தூக்கப்படுவார்கள். புதிய வாக்காளர்கள் வடநாட்டை சேர்ந்தவங்க இங்க சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப தேர்தலில் வந்துட்டு ஆணையரே வந்துட்டு கொடுத்துருக்காங்க, பீகார்ல இருந்து வெளி மாநிலத்திலிருந்து வரவங்களுக்கு வாக்கு இங்க கொடுங்க.
சார் ரெண்டு பேர் பேரு நீக்கப்பட்டுருச்சு சார். ரெண்டு பேர் பேருமே.
ரெண்டு பேருமே நீக்கப்பட்டது, ரெண்டு பேருமே நீக்கான அரசு ஆவணம் இருக்கு, ரெண்டுமே டெத் இருக்கு.
அதை மட்டும்
என்னுடைய வந்துட்டு வரிசை எண், என்னுடைய பூத் எண் வந்து 110, பாகம் எண் 110, வரிசை எண் வந்துட்டு வேட்பாளரோட 1076, என்னோடது வந்துட்டு 1077. எல்லாமே எங்கள்கிட்ட வந்துட்டு ஆதாரபூர்வமா இருக்கு. ரமேஷ், என்னோட பெயர் ரமேஷ், என் மனைவி பேர் இந்துஜா.
சார், நடவடிக்கை எடுக்கலாம் என்ன பண்ண போறீங்க?
நாங்க தலைமையில சொல்லியிருக்கோம், இதை தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு போராட்டம்.
ரமேஷ் கட்சி பொறுப்பு
மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி, அவங்க மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் 26 சட்டமன்றத்தில்
அவங்க அவங்க அவங்க
இது போல தொகுதி முழுக்கவே பட்டியல் கொடுத்துருக்காங்க.
20.
இன்னும் சரி பார்ப்போம், நிறைய சரி பார்த்து அதுக்கான ப்ரூஃப் கேட்டிருக்காங்க.
இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை நான் நாம் தமிழர் கட்சி சார்பாக வேட்பாளராக போட்டிருக்கேன். நாங்கள் வந்து எஸ்ஐஆர் படிவம் ஃபில்லப் பண்ணி கொடுக்காம இருந்திருந்து நீங்கள் டெத்துன்னு சொல்லியிருந்தீங்கன்னா, நான் உயிரோட இருக்கும் போதே என்னை டெத்துன்றாங்க. வேட்பாளருக்கே இந்த நிலைமைனா பாமர மக்கள், கிராமத்தில் இருக்க மக்கள்லாம் அந்த படிவத்தை எப்படி நிரப்பி கொடுப்பாங்க, எப்படி அவங்களுக்கு பண்ணுவாங்க? படிவத்தில் பாதி நிரப்புனா போதும், தெரிஞ்ச வரைக்கும் நிரப்பி கொடுங்க, நாங்கள் ஏற்றிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. எல்லாத்தையும் கரெக்டாக நிரப்பி கொடுத்த எங்களுக்கே இந்த நிலைமை இருக்கும்போது கிராமத்துல இருக்க மக்கள், படிக்காத மக்கள்லாம் ஃபுல்லப் பண்ணி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களோட எப்படி இருக்கும்? இன்னும் லிஸ்ட் நிறைய கொடுத்துருக்காங்க. இன்னும் நாங்க பார்ப்போம் எத்தனை பேர் லிஸ்ட் நீக்கப்பட்டிருக்காங்கன்றதை நாங்க சொல்லுவோம். நீங்க அதை இது பண்ணிக்கோ.
பேர்?
நான் என் வேட்பாளர் வந்து ரமேஷ் இந்துஜா. நம்ம.